என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கரூர் வழக்கு சம்பந்தமாக டெல்லி உச்சநீதிமன்றத்தில் சமீபத்தில் தமிழக அரசு சார்பில் ஒரு மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க இல்லையா? என்ன மேல்முறையீடுனா, சிபிஐ வழக்கை வந்துட்டு ரத்து செய்யணும், மீண்டும் வந்துட்டு அஸ்ராக்கர் தலைமையிலான அந்த எஸ்ஐடி, அதே போன்று அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த ஒன் மேன் கமிஷன் வந்துட்டு மீண்டும் அவர்களுக்கு அனுமதி வழங்கணும் நீதிமன்றம் அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கமிஷன், அருணா ஜெகதீசன் தலைமையிலான இந்த ஒன் மேன் கமிஷன் வந்துட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இரவோடு இரவாக செந்தில் பாலாஜியினுடைய அழைப்பின் பேரில் கரூர் மருத்துவமனைக்கு சென்று மலர் வளையம் வைத்தார் இல்லையா? இப்போ நாற்பத்தி ஒரு உடல்களுக்கு மலர் வளையம் வைத்துவிட்டு அன்று இரவே வந்துட்டு அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த ஒரு நபர் ஆணையத்தை இவர் அமைச்சார். கரூரில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அமைத்தது தான் இந்த one man commission Aruna Jagadeesan தலைமையில். அதன் பிறகு தமிழக காவல்துறை உயரதிகாரி அஸ்ராக்கர் அவர்களுடைய தலைமையில சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் ஒரு எஸ்ஐடி, ஒரு சிறப்பு புலன் விசாரணையை அமைச்சார். அதனுடைய சிறப்பு புலன் விசாரணை அதிகாரியாக அஸ்ராக்கர் அவர்களை அறிவித்தார் திரு செந்தில்குமார் அவர்கள். திரு அஸ்ராக்கர் அவருடைய தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த எஸ்ஐடி தான் வந்துட்டு கரூர்ல நடந்த அந்த சம்பவத்தை வந்துட்டு விசாரணை செய்து கொண்டிருந்த நேரத்தில், அதே போன்று அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த ஒன் மேன் கமிஷனும் விசாரணை செய்து கொண்டிருந்த நேரத்தில் தான் கரூரில் பாதிக்கப்பட்ட நபர்களும் அதே போன்று விஜய் தரப்பும் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கேட்க, விஜய் தரப்புல ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில ஒரு ஆணையத்தை போட்டு இதை விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, இது இரண்டையும் ஏற்றுக்கொண்ட டெல்லி உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு இந்த வழக்கை ஒப்படைச்சது. எப்பொழுது இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்தார்களோ அப்பொழுதே இந்த தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட இந்த one man commission, Aruna Jagadeesan தலைமையிலான ஒன் மேன் கமிஷனும், அதே போன்று சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு செந்தில்குமார் அவர்களால் அமைக்கப்பட்ட அஸ்ராக்கர் தலைமையிலான அந்த எஸ்ஐடியும் செயல் இழந்து போனது. வழக்கை எப்பொழுது உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றியதோ அப்பொழுதே இந்த இரண்டு கமிஷனும் இங்க செயலிழந்து போனது. திமுகவினுடைய ராஜ்யசபா எம்பி வில்சன் இவர் தான் வந்துட்டு நேற்று உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ வழக்கை ரத்து செய்து அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒன் மேன் கமிஷனும் அஸ்ராக்கருக்கும் மீண்டும் விசாரணை நடத்துவதற்கான அனுமதி வேண்டும்னு இவர் போய் கேட்டிருக்காங்க. ஆனா உச்சநீதிமன்றம் என்ன கூறியிருக்கிறது அப்படின்னா, செந்தில்குமார் அவர்கள் இந்த வழக்கை எடுத்து எஸ்ஐடி அமைத்ததே மிகப்பெரிய தவறு, அந்த வழக்கை அவர் எடுத்ததே தவறு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஏன்னா இந்த வழக்கு வந்துட்டு ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இருநபர் ஆணையத்தில் விசாரணையில் இருக்கின்ற ஒரு வழக்கை ஒரு தனிநபர் ஆணையம் எடுத்ததே தவறு. அதற்கான விளக்கத்தை நாங்கள் திரு நீதியரசர் செந்தில்குமாரிடம் கேட்டிருக்கிறோம். அந்த விளக்கம் வரட்டும், அதன் பிறகு இதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி வில்சன் அவர்களை தலை மேல நம்ம பருத்தி வீரன் படத்துல சித்தப்புவை நச்சு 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 நச்சுன்னு கொட்டுவான் இல்லை பையன், குட்டி பையன் போயிட்டு அந்த மாதிரி நல்லா கொட்ட வச்சு நீதிமன்றம் வில்சனை காரி முகத்துல துப்பாம வேற எதனா கையில கிடைச்சி அடிச்சிட்டு போறோம் ஓடிடு அப்படின்னு துரத்தி அமைச்சிருக்காங்க. இது நேற்று டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் நடந்தது. வில்சன் வந்துட்டு உண்மையிலேயே ஒரு கேவலமான கேடுகட்ட திராவிட. எப்படி திராவிடன்னு சொல்றேன் நான் அப்படின்னா, அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்துட்டு கரூர்ல நடந்த அந்த சம்பவத்தை விசாரணை நடத்துவதற்காகத்தான் அமைக்கப்பட்டது. ஆனா இவர் போயிட்டு நேற்று நீதிமன்றத்தில் என்ன விளக்கம் கொடுக்கிறார்னா, அரசியல் கூட்ட அரசியல் சம்பந்தப்பட்ட கூட்டங்கள் நடத்தும் பொழுது இந்த கூட்ட நெரிசல்களை கட்டுப்படுத்துவதற்காக அதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு ஆணையம் அது. அதனால அந்த ஆணையத்திற்கு நீங்கள் தடையை நீக்கணும், மீண்டும் அவர்களை விசாரிக்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுக போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் புழுவி இருக்கார். அப்போ ஆரம்பத்தில் இருந்து இந்த வழக்கை பற்றி தொடர்ந்து நாங்க எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு வரமே, நாங்க என்ன கேனப்பயல்களா? நான் கேட்கிறேன், நாங்க எல்லாம் கேனப்பயல்களா? எங்களை போன்றவர்கள் இப்படி தமிழ்நாட்டில் திமுகவுடைய அயோக்கியத்தனங்களை மக்கள் கண்டுகொள்ளாமல் வெகுளிகளாக இருந்த காலத்துல தான் மக்கள் தலைமையில கொண்டு போய் மிளகாயை அரைச்சிட்டு இருந்தீங்க. காலத்துக்கும் எங்க தாத்தன் காலத்துல அரைச்சிங்க, பிறகு எங்க அப்பன் காலத்துல அரைச்சிங்க, என் காலத்திலையும் ஆரம்பத்துல அரைச்சிங்க. ஆனா இன்றைக்கு இதுவெல்லாம் நடக்குமா? உங்களை தான் நாலு தவறாத இந்த திமுக காரன் எந்த சந்தில எந்த பொந்துல எந்த முட்டு சந்தில என்னென்ன அநியாயத்தை நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு மொத்தத்தையும் தான் நாங்க லிஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். அயோக்கிய பயலுங்களே, உங்களுடைய அயோக்கியத்தனத்தை தோலுரிச்சு என் மக்கள் கிட்ட காட்டுறதுக்காக தான்டா நாங்க இந்த வேலையே செஞ்சுட்டு இருக்கோம். அயோக்கிய பயலுங்க, நீங்க இத்தனை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை சீரழித்தது எதனாலன்னு மக்கள் கிட்ட கொண்டு போய் காட்டுறதுக்காக தான் இந்த தொழிலையே செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்க. உங்களை மாதிரி கேடுகட்ட ஈனப்பிறவிகளை இந்த தமிழ்நாட்டிலிருந்து வேறறுத்து எடுத்தெறிஞ்சா உங்க தடம் கூட தெரியக்கூடாதுன்னு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கரூர் வழக்குல ஏறக்குறைய வழக்கே விசாரணை முடிந்து விட்டது. சிபிஐ வந்துட்டு ஏறக்குறைய ஒட்டுமொத்த விசாரணை முடிச்சிட்டாங்க. இப்பொழுது சிபிஐயினுடைய விசாரணை அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணாங்கன்னா உண்மையான குற்றவாளி யாருன்னு அதிகாரப்பூர்வமாக வெளியே வந்துடும். இப்போ கரூர்ல குற்றவாளி யாருங்கிறது திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அதே போல சிபிஐக்கு தெரியாதா அப்படின்னா சிபிஐக்கும் தெரியும் கரூர்ல குற்றவாளி யாருன்னு. ஏன் சிபிஐக்கு தெரிந்தும் இன்னும் இவர்களை கைது செய்யாத இருக்காங்க அப்படின்னா, சிபிஐக்கு தெரிந்தும் நேரடியாக போய் கைது பண்ணி தூக்கின்னு போய் உள்ள உட்கார வச்சுட்டா கேள்வி கேட்க மாட்டீங்களா? அப்போ கேள்வி கேட்டால் சிபிஐ ஆதாரத்தை கொடுக்கணும் இல்லையா? அதனால தான் ஆதாரத்தை திரட்டிட்டு இருக்காங்க. இப்போ ஆதாரமெல்லாம் திரட்டி எல்லாத்தையும் ஒரு நிலைப்படுத்திட்டாங்க. இப்போ ஆதாரத்தை கொண்டு போய் கொடுக்க வேண்டிய இடத்துல நீதிமன்றத்தில் கொடுத்துட்டு அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றம் உத்தரவிடும் பொழுது செந்தில் பாலாஜி தான் குற்றவாளின்னு வெட்ட வெளிச்சமா யார் யாரெல்லாம் இதுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாங்க இந்த அசம்பாவிதத்தை நிகழ்த்துவதற்கு அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக வெளிவரும். இந்த அசம்பாவிதத்தை நடத்துவதற்கு நாற்பத்தி இரண்டு நபர்கள் வந்துட்டு அந்த கூட்ட நெரிசல்ல களம் இறக்கப்பட்டதாக சொல்லப்படுது. நாற்பத்தி இரண்டு நபர்கள் கூட்ட நெரிசல்ல இறக்கி அவர்கள் மூலமாகத்தான் இந்த அசம்பாவிதங்களை நிகழ்த்தினார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அந்த நாற்பத்தி இரண்டு நபர்கள் யாரு? அந்த குண்டர்களை யார் உள்ளே நுழைத்தது? அந்த குண்டர்களுக்கும் இந்த டிவி கேனுடைய அந்த பிரச்சாரத்திற்கும் என்ன தொடர்பு? திடீரென்று எப்படி மின்சாரம் துண்டிக்கப்பட்டது? விஜயை உயிராக நேசிக்கின்ற அந்த ரசிகர்கள் இருந்த இடத்துல எந்த ரசிகன் செருப்பை எடுத்து விஜய் அடிச்சிருப்பான்? இதுவெல்லாம் எப்படி நடந்தது அந்த கூட்டத்தில்? இதுவெல்லாம் நடக்குமா? இப்போ என்னுடைய தலைவனை நான் உயிரா நேசிக்கிறேன், என்னுடைய தலைவனை பார்த்தா போதும்னு நான் போய் அங்கே நின்றுட்டு இருக்கேன். நான் செருப்பை கட்டி அடிப்பனா? நடக்குமா இது? ஆனால் அந்த கூட்டத்தில் செருப்பை எடுத்து அடித்த அந்த அடியாள் யார்? அந்த அடியாளை உள்ளே அனுப்பியது யாரு? பெரும் பள்ளத்தில் நூறுக்கணக்கான பேரை இழுத்து தள்ளியது யாரு? இந்த அசம்பாவிதங்கள் எல்லாம் அங்கு எப்படி நடந்தது? நாற்பத்தி இரண்டு நபர்கள் உள்ளே நுழைய அவர்களுக்கு திட்டத்தை வகுத்து கொடுத்தது யாரு? இதுவெல்லாம் சிபிஐயினுடைய அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் பொழுது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக அது வெளியாச்சுன்னா தமிழ்நாட்டில் திமுகவுக்கு சமாதி கட்டிடுவாங்க. நீங்கள் வேணா பாருங்களேன், கரூர் வழக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு கரூர் சிபிஐ வழக்கின் தீர்ப்பு வெளியாயிடுச்சுன்னா திமுகவினுடைய சமாதி கரூர்ல கட்டிடுவாங்க. ஏன்னா கொங்கு மண்டலம் தான் எங்களுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னு இன்றைக்கு திமுக பேசிட்டு இருக்கு. உங்களுடைய பலம் எங்க இருக்கோ அங்கேயே உங்களுக்கு மிகப்பெரிய சமாதியை கட்டுறதுக்கு தான் வடமாநிலத்து அதிகாரிய உச்சநீதிமன்றம் அனுப்பியிருக்கு. அது யார் மூலமா வந்ததுன்னு தெரியாது. ஆனா திமுகவுக்கு இப்படி ஒரு சோதனை வரும்னு ஸ்டாலினே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. செந்தில் பாலாஜிக்கு சங்கு ஊ ஊ ஊ ஊன்னு ஊதுவாங்க. பொறுத்திருந்து பாருங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.